இல்லை, கமெண்ட் வீடியோ போடலைன்னா போடலைங்கிறீங்க. போடுற மாதிரி நினச்சிக்கிட்டு உள்ளே போய் கமெண்ட்டை ஆன் பண்ணி படிக்கலான்னு சொல்லி உள்ளே போனால் எந்த கமெண்ட்டுமே ஒழுங்காக உருப்படியாக இல்லை. பூரா விளங்காதவங்க விளங்காத கமெண்ட்டாக போட்டிருக்கீங்க. இதை படித்து நான் என்னத்தை வீடியோ போட சொல்கிறீங்க? ஏதாவது இதில் ஒரு அர்த்தம் பொறுத்த இருக்கா? போடலைன்னா பல கேள்விகள் வாட்ஸ்அப்பில் வந்து ஏன் போடலை, ஏன் வரலை, 2 மணிக்கு ஏன் வீடியோ வரல வரலங்கிறீங்க. வந்த லட்சணத்தை நீங்களே பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள். உங்களை நான் என்னத்தை சொல்ல, படிக்கிறதுக்கே எனக்கே சங்கடமாக இருக்குது, கூசுது வாயெல்லாம். அதோட படிக்கிறேன், கேட்டு தொலைங்க. இவ்வளோ பேசிட்டு கருப்பி வீட்டில் சட்டியை நக்க போயிடுவார் யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்க. 285 பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஜீவா டெய்லர்னு ஒருத்தன் போட்டிருக்கேன். ஏண்டா சட்டியை நக்கிறதுனா நான் தான் சோறு பருப்பு அரிசி குழம்பு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறேன். அப்புறம் நான் சட்டியை நக்காமல் அப்புறம் பூனையாக வந்து நக்கிட்டு போகும், இல்லை நாய் நக்கிட்டு போகுமா? மெண்டல் மாதிரி போட்டு வச்சுருக்க. இதுக்கு 285 பேர் லைக் வேறு. யாருக்கெல்லாம் அவர் கையை பார்க்கும்போது செப்டிக் டேங்க் உள்ள கையை விட்டுட்டு வந்த மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க. என் கையை பார்த்தா உனக்கு வந்து செப்டிக் டேங்கில் விட்ட மாதிரி இருக்கா? ஆ? இதுக்கு 157 பேர் லைக்கு. ஆ? என் கையை செப்டிக் டேங்கு அது உள்ளே விட்டு கிண்டுனா மாதிரி இருக்குது. நல்லா வருவப்போ மாமா. போடுற வீடியோ பார்த்து அவரை ரோட்டில் எங்கேயாவது பார்த்தா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே லைக் போட்டு போங்க. அவன் அவன் ஆளாளுக்கு ஒன்றை சொல்லி இங்கே லைக் போடுங்க அங்கே லைக் போட்டு போங்கன்னா என்னடா அர்த்தம்? அதில் 157 பேர் லைக் போட்டு வச்சுருக்காங்க. தயவுசெய்து வந்தவர்களையும் எங்கள் மாமா மூஞ்சியில் துப்பிட்டு போங்க. இதுக்கு 177 பேர் லைக்கு. செய்யறது புரோக்கர் வேலை. இதில் தூய தமிழ் தான் பேசுவார். போயா சுண்டலு மணிக்குட்டிங்கிறவன் போட்டிருக்கேன். ஏண்டா தூய தமிழில் பேசாமல் அப்புறம் என்ன இங்கிலீஷில் பேச சொல்கிறியா நீங்கள்? ஹாய், how are you, எல்லோரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இன்றைக்கி லஞ்ச் என்ன, டின்னர் என்ன அப்படின்னு சொல்லி அப்படியே இங்கிலீஷ்லேயே உங்களோட அளவலாவாவா? மெண்டல் பயலே. இப்படி பேசிவிட்டு அவ கூட கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் ரீல்ஸ் போடுறீங்களே எப்படி? நான் ஒன்று சொல்லவா புஷ்பலீலா, ரீல்ஸுங்கிறது வேறு, என்னுடைய வீடியோங்கிறது வேறு, எங்கள் குடும்ப வாழ்க்கைங்கிறது வேறு. ரீல்ஸ் வந்து நாங்கள் எங்களுக்கு பிரியப்பட்டு எங்களுடைய ரசிகர்கள் வேண்டுகோளுக்கு என்னங்க போடுறோம். அவள் ஒரு நடம்பாரு நயன்தாரா, நான் ஒரு நடக்கிற சூப்பர் ஸ்டாரு. அதனால் நாங்கள் ரீல்ஸு போடுறோம். ரீல்ஸுக்கும் ரியல் லைஃபுக்கும் நீங்கள் எதுக்குமா ஜாயின் பண்ணுறீங்க? காலையில் நான் வீடியோ போட்டு வர்றேன்னா 8 நிமிஷம் வீடியோவில் நான் பேசுகிறதெல்லாம் என்னுடைய உண்மையான லைஃப்பில் நடக்கிறது. ரீல்ஸுங்கிறது டிக்டாக்லேருந்தே நாங்கள் 2 பேரும் ஜோடியாக வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்குன்னு சில ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. உங்கள் டிபார்ட்மெண்ட் வேறு, அவங்க டிபார்ட்மெண்ட் வேறு. இதையும் அதில் ஏன் ரெண்டையும் மிங்கிலாக்குறீங்க? அது வேறு இது வேறு. ரீல்ஸு போடுறது ரீல்ஸு தனி, எங்கள் களி ஊற்றுறதுங்கிறது தனி. இப்போவே இந்த நாங்கள் 2 பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். அதுக்காக சமையல் வந்து தனித்தனி தான் பண்ணுறோம். சோறு மாத்திரம் தான் ஒன்றா ஆக்குறோம். குழம்பு அவளுக்கு பிடிச்ச குழம்பு அவள் வச்சுக்கிருவா, எனக்கு பிடிச்ச குழம்பை நான் வச்சுக்கிறேன். அவள் ரசம் வச்சானா நான் சாம்பார் வைப்பேன், அவள் கறி குழம்பு வச்சானா நான் மீன் குழம்பு வைப்பேன், அவள் மீன் குழம்பு வச்சானா நான் புளி குழம்பு வைப்பேன். நாங்கள் 2 வீடு தான் ஒன்று, ஆனால் எல்லாமே 2. இந்த அடுத்து வீட்டுக்கு நடுவில் சிமெண்ட் வச்சு பூச போகிறோம். இங்கிட்ட அங்கிட்டு கோடு போட்டு இந்த ஒரு படத்தில் விசு சொல்லுவார்ல, கோதாவரி வீட்டுக்கு நடுவில் ஒரு கோடிகளி இந்த அம்மையப்பன் சொல்கிறேன் அப்படின்னு பாருல. அந்த மாதிரி வீட்டுக்கு நடுவில் நாங்கள் ஒரு கோடு கிழிக்க போகிறோம். அதோட செங்கலை வச்சு பூச போகிறோம். இந்த பாதி எனக்கு, அந்த பாதி அவளுக்கு. ஏன்னா அட்வான்ஸ் கொடுத்தது நான் அவளும் பாதி பாதி கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிற போகிறோம். சரியா? ஒரே வீடு, இரு வாசல், ஒரே படுக்கை, ரெண்டு பேரும் தனித்தனியாக தூங்குவோம். ரைட்டா? ரீல்ஸ் மாத்திரம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போடுவோம். ஓகேவாடா? அடுத்த கமெண்ட்டை படிக்கிறேன் கேளுங்க. லோன் கட்டுற வரைக்கும் கூட இவர் இருக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க. லோன் கட்டுற வரைக்கும் கூட இருக்க மாட்டேன்னா அப்போ செத்து போயிருவேன் அதுக்குள்ளே. ஏண்டா லோனுங்கிறது இன்னும் ஒரு 5 வருஷம் ஓடும் காருக்கு, இல்லை டூ வீலருக்கோ. டூ வீலருக்காவது 2 வருஷம்தான், காருக்கு எப்படி ஒரு 4 வருஷமாவது ஓடும். அப்போ 4 வருஷம் கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேனா? இல்லை காரில் போகும்போதே லாரியில் அடிபடி செத்துருவேனா, இல்லை புளிய மரத்தில் போய் கோர்த்துருவேனா? மெண்டல் பயலுக. லோனு கட்டுற வரைக்கும் உயிரோடு இருக்க மாட்டாருங்கிறவங்களாம் லைக் போடுங்கன்னு இருக்காங்க. அதில் 58 பேர் லைக்கு. நல்லா வருவேன். வாயில் எச்சிய மாத்திரம் துப்ப வேணாம், கொஞ்சம் பெனாயிலையும் கலந்து துப்புங்க. இதுக்கு எவ்வளோ பேர்? 77 பேர் லைக்கு. பெனாயில் இல்லை, கக்கு சாசிட்டு வாங்கி தரேன், அதையும் வாயில் ஊற்றி மொத்தமாக புளிச்சு புளிச்சுன்னு என் மூஞ்சியில் புளிச்சுன்னு துப்பு. இவர் இங்கே இப்படி பேசிவிட்டு கவட்டையின் கருவாட்டு கவட்டையை சொர்க்கம் என்று வாழ்வார். இதெல்லாம் நடக்கிற விஷயமா? கருப்பி கூட நிரந்தரமாக இருக்கிற பிளான் போடுறான் கருப்பேன் குசும்பேன். நானா? சரி, வந்துட்டார் உருட்டு மண்ணே திருப்பூர் பிரியா. ரைட்டு. யாருக்கெல்லாம் இவர் வீடியோவில் ஆரம்பம் 5 நிமிஷம் கடைசி 5 நிமிஷம் மாத்திரம் பார்க்குறேங்கிறவங்க ஒரு லைக்கை போடுங்க. ஏன் மொத்தமே வீடியோ 10 நிமிஷம் தானே, முழுசாக பார்த்துட வேண்டியதானே. அதனால் ஆரம்பத்தில் ஒரு 5 நிமிஷம், கடைசியில் ஒரு 5 நிமிஷம், ஏன் நடுவில் எதுக்கு காக்காவுக்கா? ஆளை பாருங்க. போ போ, உருட்டுனது போதும், துப்புறதுக்கு என்கிட்ட எச்சில் இல்லை, போ போ. யாரும் இவர் பேச்சை கேட்டு கவலைப்பட வேணாம். இன்று நாடகம் சரியாக வரவில்லை, சீக்கிரம் மட்டன் வாங்கிட்டு செல்லவும் கவட்டைக்கு. பார்த்தீங்களா? இப்போ போட்ட ஷார்ட்ஸு எல்லாரும் பார்த்து துப்புங்க மக்களே. டேய், ஷார்ட்ஸு வேறு ரியல் லைஃப் வேறன்ட்டே, மூடிட்டு போடா. எங்கள் மாமாவுக்கு வயசு 37, அவர் பையனுக்கு வயசு 30. 7 வயசுலேயே புள்ள பற்ற வேண்டாம் எங்கள் மாமே. வளையப்பட்டி சின்னச்சாமி. ஏன் உனக்கு இந்த வேலை? எனக்கு 37 முடிஞ்சு 38 தொடங்க போகுது. என் மகனுக்கு 30 வயசுன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா? ஆளை பாரு, அவனுக்கு இப்போ தான்டா 16 முடிஞ்சு 17. யோ நாராயணா, பலே ஆலியா நீ கெத்து தான். ஒரே கடையில் சாம்பிராணி விற்கிற, கருவாடு விற்கிற. எப்படி கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஒரே கடையில் சாம்பிராணி விற்கிறேன்னா கருவாடு விற்கிறேன்னா. அப்போ சாம்பிராணி யார்? சுமி. கருவாடு யார்? சூர்யா. கண்டுபிடிச்சிட்டேன் கண்டென்ட்டை. கருப்பி பிள்ளைகள் வீட்டுக்கு வரப்போகுது. கண்டுபிடிச்சேன் கண்டென்ட்டை. கருப்பி பிள்ளைகள் வீட்டுக்கு வரப்போகுது. அதனால் பிரிவு நாடகம் போட ரெடி ஆகிட்டார். ஏன் திலீபா கோகுல் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் இது வரைக்கும் வீடியோ போட்டதே கிடையாதா? இல்லை திலீபா என்னை தூக்கி போட்டு மிதிக்க போகிறானா? இல்லை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல போகிறானா? ஒன்றுமே கிடையாது. இதில் எதுக்கு நாடகம் போடணும்? இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தது. மீண்டும் நாளை உருட்டுவார் மனோஜ்குமார். கருத்து கந்தசாமி. செவ்வந்தி மலரு. குதிரை சவாரி வீடியோ போடியா வெள்ளைப்பூண்டு. டே வெள்ளைப்பூண்டு, குதிரை சவாரி நான் பண்ணினேன்னு சொல்லலை, அப்படி ஒரு வீடியோ இருக்கும்னு நான் யார்கிட்டையும் சொல்லலை. சொன்னது பூரா அந்த பெட்ரோல் பிச்சை சைத்தியா. அங்கே போய் கேளுங்க. இப்போ வரைக்கும் போட்டிருக்க. ஏதோ அடுப்படியில் குதிரை ஏறினாராம், குதிரை கணச்சிச்சான் எங்கடா வீடியோ வந்துச்சு? எல்லாம் உருட்டுன்னு தெரியுதா? போங்கடா, அங்கே போய் கேளுங்கடா. உருட்டு மண்ணேன்னு எனக்கு பேர் வைக்காத நூறு ரகுமானு, அங்கே போய் வை சைத்தானுக்கு. இதுக்கு பேசாமல் சூர்யா விட்டு எனக்கு பிரிய மனம் இல்லைன்னு நீங்கள் ரெக்கார்டு போட்டு சூர்யா கையில் கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. சூர்யா விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லைண்ணா, சூர்யா விட்டு பிரியிறேன்னு காலையில் வீடியோ போட்டுட்டேன். சூர்யாவை ஒரு வீடியோ போட்டு பதில் சொல்லிடு, இதோட நான் விலகி போயிடுறேன்ட்டேன். இதுக்கு இப்போ வரைக்கும் பதில் இல்லை. அங்கே போய் கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க, சரியா? ஓவியம் அழிந்துவிடும், சிற்பம் என்றும் அழியாது. இதில் ஓவியம் யார் சிற்பம் யார் என்று சிக்கானா உங்களுக்கே தெரியும். சுமி அம்மா கூட போய் வாழுங்கள். சூப்பர் கமெண்ட்டுங்க. ஓவியம் அழிஞ்சிரும், ஆனால் சிற்பம் என்றைக்குமே அழியாது. ஆக சிற்பம் செதுக்கின சிற்பம் சுமி, அழியிற ஓவியம் சூர்யா. இதுதான் உண்மை. சூப்பருங்க, அருமையான கமெண்ட்டு. அவள் எவன் கூட போனால் உனக்கு என்ன, நீ தான் உன் பொண்டாட்டி கூட போயிருவீல, அப்புறம் என்ன? அப்படி விட்டுட்டு போக முடியாது ஜனனி. நான் எங்கே போனாலும் என் கூட இருந்தவங்க, என் கூட வாழ்ந்தவங்க, நான் சில பேருக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் நான். ஸோ சூர்யா எங்கே போனாலும் கெட்டு குட்டிச்சவராக போகணும்னு நான் நினைக்க மாட்டேன். அவள் வாழ்க்கையிலையும் நல்லா ஒளி வீசணும், அவள் குடும்ப குட்டியோடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். இப்போ காலையில் நான் போட்ட 8 நிமிஷம் வீடியோவை பார்த்துட்டு சூர்யா இப்போ தான் கொஞ்சமாக என் வழிக்கு வந்திருக்கா. அதாவது என்ன சொல்லியிருக்கான்னா, பாலவிநாயகத்து கூடயே நான் என் வாழ்க்கையை தொடர்றேன், நீ வந்து அதுக்கு நீ வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்க மாட்டீல, சம்மதம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. நானும் அதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். இப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறோம்னா, பாலவிநாயகத்து கூட சூர்யா இந்த இதே வீட்டில் வாழ போகிறாளாம், வாடகை மாத்திரம் நான் கொடுக்கவான், இதுக்கு சம்மதமான்னு கேட்டிருக்கா. நான் சம்மதம் சொல்லியிருக்கேன், அதை அவள் அடுத்து பேசுவா, பார்ப்போம் என்னாண்டு. ஸ்டார்ட் மியூசிக் டுடே உருட்டு மாமா செம. சரிடா. லெஜண்ட் டோமர், அதனாடா லெஜண்ட் டோமரு, என்னடா டோமர் மாமா இதெல்லாம் நடக்காது இருந்தானே இப்படி உருட்டுற. உருட்டி துப்பியவர்களுக்கு உருட்டு மாமா 100 ரூபா தருவார். துப்புனவங்களுக்கா தர்றேன். அண்ணே கண்டென்ட்டை மாற்றுங்க. சரி மாற்றுறேன். டுடே your content செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி இருக்கா? ஐயய்யா. சரி சரி, சூர்யா வீட்டுக்கு மீன் வாங்கிட்டு போ மாமா. தினமாடா மீன், ஒரு நாளாவது மட்டனு குடல்னு வாங்கி கொடுக்குறேன்டா. தினம் மீன் சாப்பிட்டு போர் அடிக்குதுடா. யார் யார் மாமா லெக்கீஸ் போட்டுட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க, அவங்க லைக் போடுங்க. ஆமாம், நானும் கேட்க நினச்சேன், என்னடா நான் என்னமோ லெக்கின்ஸு போட்டுட்டு ஏதோ சந்திரமுகி படத்துக்கா, அது என்ன படம், அண்ணாத்த படத்துக்கா நான் போனேன் நாமே. வர வர என்னடா அந்த கிழட்டு முதவியோட உருட்டு தொல்லை தாங்க முடியல. லெக்கின்ஸு போட்டுட்டு போனேன்னா, ஹான்ஸு போட்டேனா, கூல்லிப்பு போட்டேனா, ஒட்டு பீடி குடித்தேனா, அதனால தான் என் உதடுலாம் பூரா கருப்பாக இருக்குதான். இதுக்கு என்ன பைத்தியங்கித்தியம் முத்தி போயிருச்சா? எவனையோ ஒருத்தனை பேச விடுது, அவனும் வந்து பேசிக்கிட்டு, நான் முத்துப்பாண்டி, அப்புறம் இன்னொருத்தன் பேர் என்னமோல சொன்னான், காட்டுப்பூச்சியா ஏதோ ஒரு பேர் சொன்னான். நாங்கள் எல்லாம் போய் குடித்தோமா, அங்கே பீடி அடித்தோமா, அதனால தான் என் உதடு கருப்பாக இருக்கா, நான் கூல்லிப்பு போடுறேன்னா. இதை விட ஹைலைட் என்னென்னா, நான் லெக்கின்ஸ் போட்டுட்டு படத்துக்கு போனேன் நான், அண்ணாத்த படத்துக்கு. சரி, அதுக்கு ஏதாவது பொறுப்பு இருந்தால் போடுங்க. இல்லை நான் என்ன, எனக்கு என்ன, என்னை பார்த்தா என்ன கிறுக்கனா? எது எனக்கு ஆம்பளை ட்ரெஸ் எது பொம்பளை ட்ரெஸ் எதுன்னு எனக்கு தெரியாதா? எனக்கு ஷார்ட்ஸ் இருக்குது, 10 6 10 ஷார்ட்ஸ் வச்சுருக்கேன், கைலி இருக்குது. அதுலேயும் தலைவர் படத்துக்கு போனால் எப்படி போவேன்? நல்ல டிப்டாப்பாக ஜீன்ஸு, அழகாக மேலே வந்து ஒரு நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஷர்ட் போட்டுட்டு நீட்டாக போவேன். கூலிங் கிளாஸ் போட்டு கையிலெல்லாம் நல்லா வாட்சு பிரேஸ்லெட்லாம் போட்டு ஜாலியாக போவேன். லெக்கின்ஸ் போட்டு போவேன்னு சொல்லி எதை வச்சு நீ சொல்கிற? சொல்லிவிட்டு அதுக்கு நீ ஏன் கக்க புக்கா கக்க புக்கான்னு சிரிச்சுக்கிற மெண்டல் மாதிரி? அவ்வளோ பெரிய ஜோக்கு ஒன்றும் இல்லையே திமிங்கலம், எதுக்கு நீ சிரிச்ச? நான் கேட்குறேன். நானும் தான் பார்த்தேன் எப்படி இந்த கிழவன் கிழவி ரெண்டும் பழைய காமெடியை போட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்குங்களாம். அந்த கதையை அவன் ஒரு உன்னைய மாதிரி ஒரு கிழட்டு முதவி போல் ரெண்டும் சேர்ந்து இப்படி கெக்க புக்கான்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, லெக்கின்ஸு தான் போட்டால் அதில் என்ன தப்பு? நான் வேணால் போட்டு காட்டவா? உன் ஆசைக்கு வேணா. நீ சிரிக்கிற, அப்போ என்னைய பார்த்து என் காமெடியை ரசிக்கிற, மெல்ல மெல்ல நீ எனக்குள்ளே வந்து புகுற, அப்படித்தானே? அதனால தான் என்னைய நினச்சி நினச்சி 24 மணி நேரமும் என் நினப்புலேயே காமெடி பண்ணிக்கிட்டு திரியிற. நல்லா வருவ. சரி பரவாயில்ல, இதே மாதிரி இன்னும் ஒரு 4 லெக்கின்ஸ் காமெடி இருந்தால் போடு. லெக்கின்ஸு, உருட்டு பீடி, அப்புறம் துண்டு பீடி, அப்புறம் வந்து கூல்லிப்பு, அப்புறம் என்னென்னமோ. ஐயா முடியலை. சரி பரவாயில்ல, பார்த்துக்கிறலாம். சரி மக்களே போதும்டா, கமெண்ட் இன்னும் நிறையா போட்டிருக்கீங்க. இதெல்லாம் படித்து முடிக்கணும்னா சாயங்காலம் 6 மணி லைவ் அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். 2 மணி லைவு இவ்வளவு தான். கமெண்ட் வீடியோ படித்தாச்சு. கொஞ்சம் காரி துப்புறதை குறைச்சிக்கிட்டு நல்ல கமெண்ட்டாக போடுங்க. ஏன் பொம்பளை பிள்ளையெல்லாம் எங்கே போனீங்க? முன்னாலையெல்லாம் வந்து அண்ணா உங்கள் வீடியோ இன்றைக்கி இப்படி நல்லா இருக்குது அப்படி நல்லா இருக்குன்னு கருத்து சொல்லுவீங்க. விஜயலட்சுமி விஜய் நீ எங்கே போன? வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கமெண்ட் போடுவ, இல்லை வாய்ஸ் அவுட்டு கொடுப்ப, ஆளையே காணமேம்மா. உன்னைய காண இன்னும் நிறையா முக்கியமான நபர்களை காண. ரேவதி விஜயெல்லாம் எங்கே போனேன்? உன்னையெல்லாம் எதிர்பார்த்து அண்ணன் காத்துக்கிட்டு இருக்கேன். பழையபடி வாங்க. விஜயலட்சுமி விஜய் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். என்ன வீட்டுக்காரர், உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறாரா? எதுவும் உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? எதுனாலும் சொல்லுங்கம்மா என்கிட்ட, சரியா? நன்றி மக்களே. மீண்டும் மாலை 6 மணிக்கு சந்திப்போம். வழக்கம் போல் உருட்டுவோம். Thank you.